حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. சங்கையும் மதிப்பும் மாண்பும் மகத்துவமும் நிறைந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய மாளிகையில் இத்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கின்ற பேரன்புமிக்க இஸ்லாமிய நெஞ்சங்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவும் அவனுடைய தூதர் எங்கள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த விடயங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று ஆசையூட்டி ஆர்வமூட்டி சுவர்க்கம் நுழையலாம் என்று சொல்லி நமக்கு பஷாரத்துக்கள் செய்திருக்கிறார்களோ அத்தகைய கடமைகளை எடுத்து நடக்கவும், எவைகளில் ஈடுபட்டால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நஷ்டவாளியாகுவோம் என்று சொல்லி நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கிறார்களோ அத்தகைய விடயங்களை விட்டு முழுமையாக விலகி நடக்க வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக்கு செய்வானாக. பேரன்புமிக்க இஸ்லாமிய நெஞ்சங்களே, இன்றைய ஜும்மாவுடைய தினத்தில் புனிதமிகு அல் குர்ஆன் எவ்வாறு ஓதப்பட வேண்டும் என்ற ஒரு தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முடிந்த அளவு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, முஸ்லிமாக பிறந்த நாம் முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், முஸ்லிமாக மரணிக்கப் போகிறோம். நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹு தாலா எங்களை முஸ்லிமாக மரணிக்க வைக்க வேண்டும். நமக்கு ஹுஸ்னுல் ஹாத்திமாவை ஹுஸ்னுல் ஹாத்திமை அல்லாஹு தாலா தர வேண்டும். அன்பானவர்களே, அல் குர்ஆன் என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்துக்கு இறக்கப்பட்ட ஒன்றுதான் அல் குர்ஆன்.
இந்த அல் குர்ஆன் நாம் எவ்வாறு ஓத வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி இறக்கினானோ அப்படித்தான் ஓத வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் அல் குர்ஆன், இப்படித்தான் ஓத வேண்டும், இப்படித்தான் இறங்கி இருக்கிறது என்று நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களே, அத்தகைய அமைப்பில் மாத்திரம் தான் அல் குர்ஆன் ஓத வேண்டும். சில அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் நின்று ஜஹ்ராக ஓதக்கூடிய தொழுகையிலே அல் குர்ஆனை ஓதி தொழுவித்திருக்கிறார்கள். அவ்வாறு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எவ்வாறு ஓத வேண்டுமோ அந்த அமைப்பில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அல் குர்ஆனை தொழுகையில் ஓதியிருக்கிறார்கள். அப்படித்தான் ஓதவும் வேண்டும், அப்படித்தான் ஓதுவதற்கு அல்லாஹ் அனுமதியும் கொடுத்திருக்கிறான். அதுக்கு மாற்றமாக எந்த விதத்திலும் உலகத்தில் சிலர் நினைக்கலாம் இரண்டு பகுதியாக, ஒன்று அல் குர்ஆனை அவசர அவசரமாக ஓதி முடிப்பது, இன்னொரு பகுதி தஜ்வீத் என்ற அந்த பெயர் பெயரில் தஜ்வீதுக்கு அப்பாற்பட்ட சில விதங்களை கொண்டு குர்ஆனை ஓதுவார்கள். மிஸ்ர், அதே போன்று ஈரான் போன்ற நாடுகளில் சிலர்கள் என்ன செய்வார்கள், மகாமாத் என்று சொல்லிக்கொண்டு தஜ்வீதுடைய ரூல்ஸ்களுக்கு அப்பாற்பட்ட முறையில் கிராத் என்று சொல்லிக்கொண்டு குர்ஆனை இன்று கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அந்த விஷத்தன்மை அது இலங்கையிலும் பூந்திருக்கிறது, இந்தியாவிலும் பூந்திருக்கிறது. அப்படி இல்லாமல் எப்படி குர்ஆன் ஓத வேண்டும் என்ற விடயத்தை இன்ஷா அல்லாஹ் முடியுமான அளவு உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். கண்ணியமான பெருமக்களே, இந்த அல் குர்ஆனை விட்டு நமக்கு பிரிந்திருக்க முடியாது. அல் குர்ஆனை விட்டு எமக்கு பிரிந்திருக்க முடியாது. நமக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு நியமத் அல் குர்ஆன். இந்த பூமியில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு நேமத், இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு நேமத் அல் குர்ஆன் மாத்திரம்தான். அப்படிப்பட்ட அந்த அல் குர்ஆன் அது பரக்கத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான், இந்த குர்ஆனை நாங்கள் பரக்கத்து பொருந்தியதாக ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறான். அப்படி இருக்கின்ற பொழுது பரக்கத்து என்பது எப்படி? இந்த பரக்கத்து என்ற அல் குர்ஆன் நமக்கு அதிகமான பரக்கத்துகளை அள்ளி தரக்கூடியது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பரக்கத்துக்கள் நிறைந்த அல் குர்ஆன் அதை ஓதுகின்ற பொழுது அதிகமான பரக்கத்துகள் நமக்கு ஏற்படும். பரக்கத்து என்பதற்கு அபிவிருத்தி, விஸ்தீரணம் என்ற கருத்தை எனக்கு சொல்ல முடியாது. சிலர்கள் சொல்கிறார்கள், ஆனால் சொல்ல முடியாது. ஏனென்றால் பரக்கத்துக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு போறேன், நேரம் இல்லை இருந்தாலும் சொல்லி காட்டுறேன். ஒரு கட்டத்தில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிறார்கள். இன்னும் நிறைய சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அகழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அகழி தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள். இதை கண்ணுற்ற ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகலாம் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றாங்க, அழைப்பு கொடுக்கிறாங்க. அவங்களும் அவங்களோட வீட்டுக்கு போய் சொல்றாங்க மனைவி கிட்ட, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் உணவு சாப்பாடு சாப்பிடுவதற்காக வேண்டி வீட்டுக்கு அழைத்து வருகிறேன், எனவே சாப்பாடு சமைத்து வையுங்கள் என்று சொல்லிவிட்டு எத்தனை பேருக்கு உணவு சமைக்க சாப்பாடு இருக்கு, சமைக்கக்கூடிய அங்கே பொருட்கள் இருக்கிறது என்று மனைவிட்டு கேட்ட நேரத்தில் மனைவி அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்கிறார்கள், அஞ்சு பேருக்கு தான் முடியும், அஞ்சு பேருக்கு தான் முடியும். நீண்ட செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த எல்லா சஹாபாக்களையும் கூட்டிக் கொண்டு போகிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டுக்கு. ஆனால் அங்கு சாப்பிட்டு முடிந்ததற்கு பின்னால் கொஞ்சமான சாப்பாடு கிட்டத்தட்ட அஞ்சூறு பேருக்கு மேலால் சாப்பிட்டு இருக்கிறார்கள் சஹாபாக்களில். எனவே பரக்கத்து என்பது ஒன்று நூறாகவும் இருக்கலாம், ஆயிரமாகவும் வரலாம், ஒரு லட்சமாகவும் வரலாம். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, எனவே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அல் குர்ஆன் என்பது பரக்கத்து பொருந்தியது. அல் குர்ஆன் அவ்வளவு அல்லாஹ்வுடைய அற்புதங்களை தரக்கூடியது. எனவே அல் குர்ஆனை விட்டு நமக்கு பிரிந்திருக்க முடியாது. திருமறையில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. நீங்கள் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஆல இம்ரானில் வரக்கூடிய ஆயத். இந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதுகின்ற தஃசீர் உலமாக்கள் பல செய்திகளை சொல்லி காட்டுகின்றார்கள். ஹபுலுல்லாஹ் என்றால், ஹபுலுல்லாஹ் என்றால் அல்லாஹ்வுடைய கயிறு, ஹபுலுல் மதீன். இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது கருத்து தீனுல் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு பற்றி பிடித்துக் கொள்கிறது. இன்னும் சில உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள், தஃசீருடைய உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அங்கு ஹபுலுல்லாஹ் என்று சொல்லக்கூடியது அல்லாஹுவோடு இருக்கக்கூடிய அந்த அறுதிமானம், அதையும் சொல்லி காட்டுகிறார்கள். ஹதீஸிலே வரக்கூடிய செய்திகளை வைத்து சஹாபா பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன ஹாதல் குர்ஆன் ஹுவ ஹப்லுல்லாஹ். அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய ஹப்ல். அல் குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய ஹபில். இந்த இடத்திலே எமக்கு வஅதஸிமு பிஹப்லில்லாஹி என்று இந்த சொல்லக்கூடிய ஆயத்துக்கு உலமாக்கள் சொல்லி காட்டுவார்கள், நீங்கள் குர்ஆனை கொண்டு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடக்கூடாது. குர்ஆன் இந்த சமூகத்தில் இருக்க வேண்டிய ஒன்று, குர்ஆன் இந்த சமூகத்தில் இருக்க வேண்டிய ஒன்று. குர்ஆனை நாம் ஓத வேண்டும், குர்ஆனை நாம் படிக்க வேண்டும். எப்படி ஓத வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்கிற விடயமெல்லாம் அது மிகவும் பெரிய விடயம், சாதாரண விடயம் அல்ல. குர்ஆனை நமக்கு ஓத தெரியும் என்று, குர்ஆனை நமக்கு எப்படி ஓத தெரியும் என்று கைக்கெடுத்து ஓதுவது அது மிகவும் பாரதூரமான குற்றம். பேரன்புமிக்க இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா. குர்ஆன் எப்படி ஓதணும்? தர்த்தீலாக ஓதணும். தர்த்தீலுக்கு விளக்கம் சொல்கின்ற சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், தர்த்தீல் என்றால் என்ன? அரபு எழுத்துக்களுடைய அந்த உச்சரிக்கக்கூடிய விடயம் எப்படி உச்சரிக்க வேண்டுமோ அந்த விதத்தில் உச்சரித்து ஓதுவதும், அல் குர்ஆனை எப்படி எப்படி நிறுத்த வேண்டும் என்று சட்டங்கள் எல்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அப்படித்தான் நிறுத்தி நிறுத்தி ஓதவும் வேண்டும். இதுதான் தர்த்தீலுக்கு விளக்கம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, பிறிதொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வரத்தல்நாஹு தர்த்தீலா, நாங்கள் குர்ஆனை தர்த்தீலாக ஓதி காட்டியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபுர்கானில் சொல்லி காட்டுகிறான். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அல் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது நாம் தஜ்வீதோடு தான் அல் குர்ஆனை ஓத வேண்டும், தர்த்தீலாக ஓத வேண்டும். தர்த்தீலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே ஓதி காட்டியிருக்கிறார்கள். தர்த்தீலாக அல் குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, குர்ஆனை நாம் ஓதக்கூடிய நேரத்தில் தஜ்வீதோடு ஓத வேண்டும். தஜ்வீத் என்றால் இன்று சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நான் ஆரம்பத்திலே சொன்னது போல, ஏதோ தனக்கு அழகான வாய்ஸ் இருக்கிறது, தனக்கு அழகான வாய்ஸ் இருக்கிறது, அழகான வாய்ஸை வைத்து குர்ஆன்ல டியூன் போட்டு போட்டு ஓதுவாங்க. வாய்ஸ் அழகான வாய்ஸால குர்ஆன் ஓத வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொல்லி இருக்கிறார்கள். தண்ட வாய்ஸ் சிறந்ததாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக வேண்டி குர்ஆனில் நமக்கு அங்கு ஆட்டம் காட்ட முடியாது, குர்ஆனில் ஆட்டம் காட்ட முடியாது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், குன்து அக்துபுல் வஹ்ய இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வஹி எழுதக்கூடியவராக இருந்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கக்கூடிய நேரத்திலே நான் வஹியை எழுதுவேன். எழுதி விட்டதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஸைத் ஓதி காட்டுங்க. அதுக்கு பின்னால் அவர்கள் குர்ஆன் ஓதி காட்டுவாங்க. இன்கான ஃபீஹி சக்துன் ஃபஅகாமா, அங்க ஓதுறதுல அங்க ப்ரொனவுன்ஸ் பண்றதுல ஏதாவது வித்தியாசம் இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தி கொடுப்பார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தி கொடுப்பார்கள். திருத்தி கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால் தான் அந்த குர்ஆன் போய் அடுத்த சஹாபாக்களுக்கு ஓதுவதற்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ஆனால் இன்று அவ்வாறு அல்ல. உலகம் முன்னேறி கொண்டு போகிறது, எல்லா துறையிலும் முன்னேறி கொண்டு போகிறது. ஆனால் அல் குர்ஆனை படிக்கின்ற விடயத்தில் முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாம் குறைஞ்சபட்சம் அல் குர்ஆனை பார்த்தாவது ஓத தெரிய தெரிய வேண்டும். இல்லை என்றால் அது எங்களுக்கு மிக பெரும் நஷ்டம். இன்று பாருங்க, நாங்க முஸ்லிமாக இருக்கிறோம், ஆனால் சொல்றதுக்கு வெக்கம், சூரத்துல் ஃபாத்திஹாவை கூட அதிகமானவர்களுக்கு ஒழுங்காக ஓத தெரியாது, குர்ஆனை கூட அதிகமாக ஓத தெரியாது. ஏன்? இந்த சமூகம் குர்ஆனை விட்டு தூரமாக இருக்கிறது. எடுகேஷன் என்ற துறையில், கல்வி என்ற ரீதியில் மக்கள் அதன் பக்கம் பின்னோக்கி கொண்டு போகிறார்கள். குர்ஆனை விட்டும் அவர்கள் நகர்ந்து கொண்டு போகிறார்கள். குர்ஆன் சமூகத்தில் இல்ல, குர்ஆன் சமூகத்தில் இல்ல. கண்ணியமான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், கியாமத்துடைய நாள் நெருங்குகின்ற பொழுது அல்லாஹ் எங்களுக்கு குர்ஆன்ல பார்த்து ஓதுறதுக்கு குர்ஆன் எழுத்த கூட வச்ச மாட்டான். அப்படி ஒரு காலம் வரும், குர்ஆன்ல எழுத்து கூட இருக்காது. குர்ஆனை பிரட்டினால் வெறும் வெள்ளை பேப்பராக இருக்கும், வெள்ளை பேப்பராக இருக்கும். குர்ஆனை அல்லாஹ் தஆலா தூக்கி விடுவான். ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ், மறுக்க முடியாது. அதுக்கு முன்னால நம்ம குர்ஆனை தெரிஞ்சிருக்கொள்ளணும். கண்ணியமான பெருமக்களே, கியாமத்து நாள் நெருங்கும் பொழுது குர்ஆனை தூக்கப்படுதுன்னு சொல்றான் சொல்லுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அதுக்கு மாற்றமாக நாம் தயாராகிறோம். அதற்கு அந்த கெட்ட ஒரு அடையாளம், அது நல்ல அடையாளம் அல்ல. கியாமத்துடைய அடையாளங்களில் ஆக கெட்ட அடையாளம் அல் குர்ஆன் தூக்கப்படுவது. அதற்கு உதவியாளர்களாக நாம் இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? நாம் பிள்ளைகளாக பிறந்ததற்கு பின்னால் படிக்கிறோம், தொழில் செய்கிறோம், உலகத்தில் எதையெல்லாம் செய்கிறோம். கல்வியில் எந்த துறையில் உச்சத்தை தொட முடியுமோ அந்த அளவுக்கு கல்விக்காக வேண்டி கஷ்டப்படுகிறோம். கல்வி படிக்கக்கூடாது என்று சொல்லவில்லை, கல்வி தேவை, கல்வி இன்றியமையாது. ஆனால் கல்வி என்ற பெயரில் குர்ஆனை ஒதுக்கக்கூடாது, குர்ஆன் ஒதுக்கப்படக்கூடாது. குர்ஆன் ஒதுக்கப்பட்டால் சமூகத்துக்கு பின்னடைவு. கண்ணியமான பெருமக்களே, இந்த ஊரில் மாத்திரமல்ல, எல்லா ஊர்களிலும் பாருங்க, எல்லா ஊர்களிலும் இந்த குர்ஆன் ஓதுறதுக்கு ஆட்கள் இல்ல, குர்ஆன மத்ரஸாக்கள்ல போய் படிக்கிறதுக்கு பிள்ளைகள் இல்ல. ஏன் பிள்ளைகள் இல்ல? டியூஷன், எந்த நேரமும் டியூஷன். ஆபத், மிகப்பெரிய ஆபத்து.
இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் பாடசாலைகளில் படித்துக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியைகள் இஸ்லாமியர்களின் பேரில், இஸ்லாமியர்களின் போர்வையில் அவர்கள் அங்கு கல்வி படித்துக் கொடுக்கிறார்களா அல்லது யகூதிகளுடைய திட்டத்துக்கு பின்னால் இருந்து கொண்டு செயற்படுகிறார்களா என்று எனக்கு தெரியாது. காரணம் என்ன தெரியுமா? சில வருடங்களுக்கு முன்னால் கில்டஸ் என்ற ஒரு யகூதி யகூதிகளைச் சேர்ந்த ஒரு ப்ரொஃபசர், இவர் ஒரு ஆராய்ச்சி செய்கிறார். அவரோடு சேர்ந்து இன்னும் சிலர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். இஸ்லாத்தை முஸ்லீம்களிடமிருந்து கலட்ட வேண்டும், இஸ்லாமியர்களை முஸ்லீம்களிடமிருந்து பறிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். பல ஆராய்ச்சிகளுக்கு பின்னால் அந்த கில்டஸ் என்று சொல்லக்கூடியவர் எடுக்கிற யோசனை என்ன தெரியுமா? மூன்று விடயங்கள் எடுக்கிறாங்க. ஒன்று, இஸ்லாமியர்களுடைய ஒரு வளமை இருக்கிறது, சிறார்களை கொண்டு போய் பள்ளிக்கூடங்களில் மக்தபாத்துகளில் சேர்க்கிறார்கள். சேர்க்கின்ற பொழுது அவர்கள் அங்கே மார்க்கத்தை படிக்கிறார்கள், கலட்ட வேண்டும். முதலாவது ஒரு யோசனை. இரண்டாவது யோசனை, இஸ்லாமியர்கள் கல்வி கூடத்துக்காக வேண்டி பல்கலைக்கழகம், இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களுக்கு போய் படிக்கிறார்கள், அதை நிறுத்த வேண்டும். இரண்டு. மூணாவது, வெள்ளிக்கிழமை தினங்களிலே முஸ்லீம்கள் ஜும்மாவுக்காக வேண்டி ஒன்று சேர்கிறார்கள், இதை நிறுத்த வேண்டும். இதை மூன்று, இந்த மூன்று விடயங்களை நிறுத்தினால் இஸ்லாமியர்களிடத்திலிருந்து இஸ்லாத்தை பறிக்க முடியும், முஸ்லீம்கள் அழிக்க முடியும் என்று அவர்கள் அந்த யோசனையை கொண்டு வருகிறார்கள். ஆனால் சாத்தியம் இல்லை. ஆனால் இந்த முதலாவது சொன்ன ஸ்டெப், நான் முதல் சொன்னேனே, சிறார்களை பள்ளிக்கூடங்களுக்கு மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி கொண்டு போய் சேர்க்கிற நேரத்தில் அங்கிருந்து கலட்டுறாங்க. இப்ப இதுக்கு பின்னால் ஆசிரியர்கள் இருக்கிறார்களா இல்லையா? வார நாட்களில் திங்கள் டு வெள்ளி, மண்டே டு ஃப்ரைடே, வெள்ளன ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போன பிள்ளைகள் வெள்ளிக்கிழமை நாளை தவிர ரெண்டு மணி ரெண்டரை திரும்பி வராங்க வீட்டுக்கு. அதுக்கு பின்னால வந்து மார்க்கத்தை அல் குர்ஆனை படிக்க வேண்டிய காலத்துல நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா? டீச்சர் மாற சார் மாற சொல்றதுக்காக வேண்டி டியூஷனுக்கு பிடிச்சி அனுப்புறோம். இப்ப எங்க புள்ள மார்க்கத்தை படிக்கிறது, எங்க புள்ள குர்ஆனை படிக்கிறது? இஸ்லாமிய சமூகத்துடைய வீழ்ச்சி. குர்ஆனை விட்டு தூரமாறாங்க, மார்க்கத்தை விட்டு தூரமாகறாங்க. மிகவும் ஆபத்தான நிலைமை. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, பரீட்சைகள் என்ற காலத்தை சொல்லி ரெண்டு வருடங்களுக்கு முன்னால யாரும் குற்றமாக நினைக்க வேண்டாம், மிகைப்படுத்தி எல்லாம் சொல்லவில்லை. ஸ்காலர்ஷிப் அஞ்சாம் ஆண்டு புலம பரீட்சைக்கு மூணாம் ஆண்டு இது ரெடி ஆறாங்க. புள்ள குர்ஆனை படிக்க வேண்டிய வயசு, பிஞ்சி உள்ளம், மார்க்கத்தை படிக்க வேண்டிய வயசு. பள்ளியில முஅல்லிமு கிட்ட, பள்ளியில ஹஸ்ரத்து கிட்ட வந்து என்ன செய்யறாங்க? புள்ளைய டியூஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இது அங்க அந்த கிளாஸ்ல மட்டுமல்ல, அடுத்த வகுப்புகளே நடக்குது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இப்படி போனால் குர்ஆன் இல்லாம போகும். நாங்க முஸ்லீமாக இருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சொத்துக்களை சேர்க்கிறோம், வைத்தியராகிறோம், இன்ஜினியர் ஆகிறோம், ஆசிரியர்களாகிறோம். எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓத தெரியும்? கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அல் குர்ஆனை சரியாக நாங்க படிக்க வேண்டும். அல் குர்ஆனை சரியாக படிக்க வேண்டும். மார்க்க அறிவை கட்டாயம் படிக்க வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, அல் குர்ஆனை எவ்வாறு ஓத வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த விதம், அந்த விதத்தில் பிள்ளைகளுக்கு குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது மிக பெரும் ஒரு ஆபத்தாக வந்துவிடும். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புகாரியில, முஸ்லிம்ல, ஏனைய ஹதீஸ் கிரந்தங்கள பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழகாக குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு சஹாபி. ஒரு நாள் அவர்கள் வீட்டுல குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாங்க. இரவு நேரத்துல இரவு நேரத்துல குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அவரோட வீட்டுக்கு வெளியில வீட்டு வாசலோட அவங்களோட புள்ள யஹ்யான சின்ன புள்ள தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட குதிரை அங்க முன்னால கட்டி வைக்கப்பட்டிருக்குது. இவங்க ஓத ஆரம்பிச்சா அந்த குதிரை அது துடிக்க ஆரம்பிக்குது, குழப்பம் போட ஆரம்பிக்குது. உசைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க நிறுத்துறாங்க. அதுவும் அப்படியே அமைதியாகுது. திருப்ப ஓதுறாங்க. ஓதும் போது திருப்ப அது துடிக்க ஆரம்பிக்குது, குழப்பம் போட ஆரம்பிக்குது. திருப்ப நிறுத்துறாங்க, அதுவும் அமைதியாகுது. திருப்ப ஓதுறாங்க, அது திருப்ப அதனுடைய சேட்டையை காட்ட ஆரம்பிக்குது. நிறுத்தினாங்க. நிறுத்திவிட்டு வெளியே வந்து பார்த்தார்கள், வீட்டுக்கு முன்னால் ஒரு மேக கூட்டம், அழகான மேக கூட்டம். இப்ப என்ன செஞ்சார்கள் தெரியுமா? அப்படியே நிறுத்தி விட்டு காலையில சுபஹ தொழுகைக்கு மஸ்ஜித் நபவிக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நேத்து நான் இப்படி குர்ஆன் ஓதிட்டு இருந்தேன், சூரத்துல் பகரா ஓதிட்டு இருந்தேன், இப்படி நடந்தது என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பஷாரத், ஒரு நன்மாராயம் சொன்னார்கள். சகீனா, அது மலாய்க்காமார்கள், மலாய்க்காமார்கள் இறங்கி இருக்கிறார்கள், நீங்கள் ஓதக்கூடிய அல் குர்ஆனை கேட்பதற்காக வேண்டி உங்களுடைய குரலுடைய இனிமை அவ்வாறு இருக்கிறது, நீங்கள் ஓதக்கூடிய திலாவத்தில் இன்பம் இருக்கிறது, அதை கேட்பதற்காக வேண்டி மலாய்க்காமார்கள் இறங்கியிருக்கிறார்கள். உசைதே, நீங்கள் அதை ஃபஜ்ர் வரையில் ஓதிருந்தால் மஸ்ஜித் நபவிக்கு வரக்கூடிய அத்தனை சஹாபாக்களும் அந்த மலாய்க்காமார்களை கண்டிருப்பார்கள் என்று உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஷாரத் நன்மாராயம் சொல்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, குர்ஆனுடைய சிறப்பு ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆன் நம்மை விட்டு நகர்ந்து கொண்டு போகின்றது. அப்படி இல்லாமல் அதற்கு இடம் கொடுக்காமல் குறிப்பிட்ட பதினைந்து நிமிடத்தில் எதைத்தான் பேசி எங்கே முடிப்பதென்று ஒரு நிலைமை. ஆக கண்ணியமானவர்களே, குர்ஆனுடைய சிறப்பு ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் கட்டாயம் படிக்க வேண்டும். குர்ஆனை எவ்வாறு ஓத வேண்டுமோ அவ்வாறு தான் ஓத வேண்டும். அதை நாம் நினைத்தது மாதிரி நாம் ஓதக்கூடாது. ஏனென்றால் குர்ஆன் ஓதுகின்ற பொழுது பிழைகள் ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக குர்ஆன் நமக்கு பதுவா செய்யும். அப்படி இல்லாமல் நாம் குர்ஆனை சரியாக ஓதினால் குர்ஆன் எங்களுக்கு ஷஃபாத்து செய்யும். குர்ஆன் எங்களுக்கு ஷஃபாத்து செய்யும். கண்ணியமானவர்களே, எல்லோரும் முதியோர்கள் இருக்கிறார்கள், அதிகமானவர்கள் பெற்றோர்களாக இருப்பீர்கள். ஒரு விடயத்தை மாத்திரம் கூறி முடித்துக் கொள்கிறேன். உங்களோட பிள்ளைகளை நீங்க படிச்ச வச்சீங்கன்னா உலகத்துல பல பட்டங்களை வாங்கலாம், பல சர்டிபிகேட்டுகளை வாங்கலாம், பல மடல்களை வாங்கலாம், பல இடங்களை உங்கள் பிள்ளைகள் கௌரவிக்கப்படுவார்கள். ஆனா உங்களோட பிள்ளைக்கு மட்டும் அந்த புள்ள பட்டத்தை வாங்கி எதையெல்லாம் செய்து எங்கேயோ ஒரு நாட்டுல போய் தொழில் செய்யும். உங்களை பார்க்கறதுக்கு ஒரு வேலைக்காரனை வச்சு பார்ப்பாங்க. கண்ணியமான பெருமக்களே, உங்களுக்கு எந்த ரெஸ்பெக்டும் இருக்காது. அவர்ட மகன் சொல்லுவாங்க, இவட மகன் சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட பட்டதாரி என்று சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த சிறப்பும் கிடைக்காது. அவங்களுக்கிட்ட இருந்து சில நேரம் உங்களோட நோய்க்கு மகன் மருந்தெடுக்க சல்லிதான்னு கேட்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அல் குர்ஆனை கொடுத்தால் அல் குர்ஆனுடைய சிறப்பு கண்ணியமான பெருமக்களே, அரசர்கள் அணியக்கூடிய கிரீடம் எல்லோருக்கும் தெரியும். கிரீடம் என்று அரசர்கள் தான் அறிவார்கள். இந்த கிரீடம் பிள்ளையுடைய உம்மக்கும் வாப்பக்கும் மறுமையில சுவர்க்கத்தில் அணிவிக்கப்படும். இந்த பாக்கியம் குர்ஆனா குர்ஆனை தவிர வேறு எதுக்கும் கிடையாது. கண்ணியமான பெருமக்களே, நீங்கள் பாவங்கள் செய்து சில கட்டம் நரகத்துக்குத்தான் தகுதியானவர்களாக இருந்தாலும் கூட உங்கள் பிள்ளைக்கு குர்ஆனை கொடுத்ததற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மேடையிலே கிரீடம் அணிவிப்பான் உங்களுடைய அந்த பிள்ளை செய்த திலாவத்துக்காக வேண்டி. இப்ப நம்ம யோசனை பண்ண வேண்டும். குர்ஆன் கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும், உலக கல்வி கொடுக்கப்பட வேண்டும். குர்ஆனுடைய நேரத்தை களவாடக்கூடாது, குர்ஆனுடைய நேரத்தை திருடக்கூடாது. அது மிக பெரும் ஆபத்தாக வந்துவிடும் என்பதை கூறி வல்லவன் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனை சிறந்த முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. யாழ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பானாக, உஸ்தாது உஸ்தாதுமாருடைய பாவங்களை மன்னிப்பானாக, இந்த ஊர்வாசிகளை பாவங்களை மன்னிப்பானாக. இந்த மக்பராக்களில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாவங்களை மன்னிப்பானாக. அல் குர்ஆனை சிறந்த முறையில் கற்று ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ஹுஸ்னுல் ஹாத்திமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற பொழுது எந்தெந்த பாக்கியங்களை இந்த உலகத்துக்கும் மரக மறுமைக்காகவும் கேட்டார்களோ அவைகள் அத்துணை கேட்டதாக எங்களை கபூல் செய்து கொள்வாயாக. எவைகளை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அவைகளை விட்டு நாமும் பாதுகாப்பு தேடினதாக எங்களை கபூல் செய்து கொள்வாயாக. குறிப்பாக யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய நோய்க்கு நீ ஷிஃபாவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோய்களை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ சீக்கிரத்தில் ஆஃபியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குற்றங்களை மன்னித்து சுவர்க்கவாசிகளாக கபூல் செய்து கொள்வாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.